அருள்தரு காந்தமதி அம்மன் கோயில் ஆனி பெருந்திருவிழா இன்று மூன்றாம் நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் அடியேனுக்கும் பேசுவதற்கு அருமையான ஒரு வாய்ப்பை நல்கிய இணை ஆணையாளர் அவர்களுக்கும், செயல் அலுவலர் அவர்களுக்கும், தக்கார் அவர்களுக்கும், ஆய்வர் அவர்களுக்கும், ஆலய பணியாளர்களுக்கும், விழா குழுவினர்களுக்கும் மற்றும் இந்த ஊரின் பொதுமக்களுக்கும் இங்கே வருகை புரிந்திருக்கும் சிவநேச செல்வர்களாகிய அனைவரையும் வணங்கி,
இந்த நிகழ்ச்சியில் அடியேனுக்கும் பேசுவதற்கு அருமையான ஒரு வாய்ப்பை நல்கிய இணை ஆணையாளர் அவர்களுக்கும், செயல் அலுவலர் அவர்களுக்கும், தக்கார் அவர்களுக்கும், ஆய்வர் அவர்களுக்கும், ஆலய பணியாளர்களுக்கும், விழா குழுவினர்களுக்கும் மற்றும் இந்த ஊரின் பொதுமக்களுக்கும் இங்கே வருகை புரிந்திருக்கும் சிவநேச செல்வர்களாகிய அனைவரையும் வணங்கி,
நாம் இவ்வுலகிலேயும் மறுமையிலும் துன்பம் இல்லாமல் வாழ என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இங்கே சிந்திப்போம்.
நாம் இவ்வுலகிலேயும் மறுமையிலும் துன்பம் இல்லாமல் வாழ என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இங்கே சிந்திப்போம்.
யாமோதிய கல்வியும் எம்மறிவும், யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவன் தந்ததினால் பூமேல் மயல் போயரமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே.
யாமோதிய கல்வியும் எம்மறிவும், யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவன் தந்ததினால் பூமேல் மயல் போயரமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர்.
பூமியர்கோன் வெப்பழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணிந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி,
பூமியர்கோன் வெப்பழித்த புகலியர்கோன் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணிந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி,
ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி.
ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி.
இந்த உலகிலே நமக்கு தனு கரண புவன போகங்களையெல்லாம் கொடுத்து இந்த உலகிலே நம்மை உலவ விட்டுள்ள எம்பெருமானுடைய திருவடிகளை சிந்தித்து
இந்த உலகிலே நமக்கு தனு கரண புவன போகங்களையெல்லாம் கொடுத்து இந்த உலகிலே நம்மை உலவ விட்டுள்ள எம்பெருமானுடைய திருவடிகளை சிந்தித்து
இந்த இடத்திலே பக்தி என்ற நிலையை நாம் சிந்திக்கின்ற பொழுது மூன்று விதமான பக்தியை மக்கள் கூறுகின்றார்கள்.
இந்த இடத்திலே பக்தி என்ற நிலையை நாம் சிந்திக்கின்ற பொழுது மூன்று விதமான பக்தியை மக்கள் கூறுகின்றார்கள்.
ஒன்று மனித பக்தி,
ஒன்று மனித பக்தி,
அதுக்கு அடுத்தபடியாக தேவ பக்தி, அசுர பக்தி.
அதுக்கு அடுத்தபடியாக தேவ பக்தி, அசுர பக்தி.
மனித பக்தி என்று சொல்லுகின்ற பொழுது மனிதர்களால் வழிபடக்கூடிய பக்தி என்பது தெரியும்.
மனித பக்தி என்று சொல்கின்ற பொழுது மனிதர்களால் வழிபடக்கூடிய பக்தி என்பது தெரியும்.
ஆனால் அதிலே விசேஷமான பொருள் என்னவென்றால், மனித பக்தி என்று சொல்லுகின்ற பொழுது நாம் என்ன செய்கிறோம்?
ஆனால் அதிலே விசேஷமான பொருள் என்னவென்றால், மனித பக்தி என்று சொல்கின்ற பொழுது நாம் என்ன செய்கிறோம்?
ஒரு திருக்கோயிலிலே சென்று இறைவனை வணங்க வேண்டும் என்று வருகிறோம்.
கோயிலிலே சென்று இறைவனை வணங்க வேண்டும் என்று வருகிறோம்.
ஆனால் அங்கே சென்று வணங்கிய பிறகு இந்த இடத்திலே நாம் பல நாட்களாக வந்தும் நாம் நினைத்தது எதுவும் நடைபெறவில்லையே, எனவே வேறு எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு செல்லலாம் என்று மாற்றி செல்கிறோம்.
ஆனால் அங்கே சென்று வணங்கிய பிறகு நாம் பல நாட்களாக வந்தும் நாம் நினைத்தது எதுவும் நடைபெறவில்லையே, எனவே வேறு எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு செல்லலாம் என்று மாற்றி
அதன் பிறகு அங்கே ஒருவர் வந்து நீ நினைத்தது நடக்க வேண்டுமானால் பக்கத்து ஊரிலே உள்ள ஒரு கோயிலுக்கு செல் என்கிறார்.
அங்கே ஒருவர் வந்து வேண்டுமானால் ஊரிலே உள்ள ஒரு கோயிலுக்கு செல் என்கிறார்.
ஓ, அங்கே சென்றார் எல்லாம் நடக்கும் போல என்று நாம் அங்கே செல்கிறோம்.
ஓ, அங்கே சென்றார் எல்லாம் நடக்கும் போல என்று நாம் அங்கே செல்கிறோம்.
இப்படி ஒவ்வொரு இடங்களாக மாறி மாறி செல்வது என்று சொல்கின்ற பொழுது அது எப்படி இருக்கிறது என்றால், எத்தை தின்றால் பித்தம் தணியும் என்பது போல அங்கெங்கு அலைந்து இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதனுடைய மனநிலையை கொண்டுள்ளது.
இப்படி ஒவ்வொரு இடங்களாக மாறி மாறி செல்வது என்று சொல்கின்ற பொழுது அது எப்படி இருக்கிறது என்றால், எத்தை தின்றால் பித்தம் தணியும் என்பது போல அலைந்து இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனநிலையை கொண்டுள்ளது.
எல்லாம் வல்ல பரம்பொருள் நம்மை காத்து படைத்து நமக்கு வேண்டிய சுகபோகங்களை எல்லாம் தந்த இறைவனை, அவருடைய திருவடிகளை, அந்த பாதார விந்தங்களை யார் ஒருவர் இறுகமாக பற்றி கொள்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் நினைத்தவை அனைத்தையும் முடித்து தருபவனாக இருந்து அந்த இறைவன் அருள்பாலிக்கிறான்.
எல்லாம் வல்ல பரம்பொருள் நம்மை காத்து படைத்து நமக்கு வேண்டிய சுகபோகங்களை எல்லாம் தந்த இறைவனை, அவருடைய திருவடிகளை, பாதார விந்தங்களை யார் ஒருவராக கொள்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் நினைத்தவை அனைத்தையும் தருபவனாக இருந்து அந்த இறைவன் அருள்பாலிக்கிறான்.
தன்னை அறிதல் என்றார்கள்.
தன்னை அறிதல் என்றார்கள்.
இந்த உலகிலே பிறந்த அனைவரும் மற்றவர்களை பற்றி நாம் சிந்திக்கின்ற அளவு நம்மை பற்றி அறிவதில்லை.
இந்த உலகிலே பிறந்த அனைவரும் மற்றவர்களை பற்றி நாம் சிந்திக்கின்ற அளவு நம்மை பற்றி அறிவதில்லை.
எனவே தன்னை பற்றி அறிய வேண்டும் என்றார்கள்.
எனவே தன்னை பற்றி அறிய வேண்டும் என்றார்கள்.
யார் ஒருவர் தன்னை அறிந்து தனக்கொரு தலைவன் உள்ளான் என அறிந்து அந்த தலைவனே தன்னையும் தன்னை போன்ற மற்ற உயிர்களையும் தாங்குகிறான்.
யார் ஒருவர் தன்னை அறிந்து ஒரு தலைவன் உள்ளான் என அறிந்து தலைவனே தன்னை போன்ற மற்ற உயிர்களையும் தாங்குகிறான்.
அந்த உயிரினங்களை தாங்கக்கூடிய அந்த பரம்பொருள் இல்லை என்றால் இந்த உலகிலே நம்மால் எதுவும் நடவாது என்பதை எவன் ஒருவன் நினைக்கிறானோ அப்போதுதான் அவன் ஒரு உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்லப்படுகிறான்.
அந்த உயிரினங்களை தாங்கக்கூடிய அந்த பரம்பொருள் இல்லை என்றால் இந்த உலகிலே நம்மால் எதுவும் நடவாது என்பதை எவன் ஒருவன் நினைக்கிறானோ அப்போதுதான் அவன் ஒரு உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்லப்படுகிறான்.
அவனுடைய சொல்லும் அவனுடைய செயலும் அவனுடைய உடைமையும் அனைத்தையும் தன்னுடையது போலேயே மற்ற உயிரினங்களையும் எவன் ஒருவன் நினைக்கிறானோ அவனுடைய வாழ்க்கை உயர்ந்த வாழ்க்கையாக அமையும்.
அவனுடைய சொல்லும் அவனுடைய செயலும் அவனுடைய உடைமையும் அனைத்தையும் தன்னுடையது போலேயே மற்ற உயிரினங்களையும் எவன் ஒருவன் நினைக்கிறானோ அவனுடைய வாழ்க்கை உயர்ந்த வாழ்க்கையாக அமையும்.
நாம் என்ன நினைக்கிறோம்?
நாம் என்ன நினைக்கிறோம்?
நன்று நாள்தோறும் நம்பினை போயரும் என்றும் இன்பம் தழைக்க என்றார்கள்.
நாள்தோறும் நம்பினை போயரும் இன்பம் தழைக்க என்றார்.
நாம் எப்போதும் இன்பமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம்.
நாம் எப்போதும் இன்பமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம்.
அப்படி இன்பமாக வாழ நினைக்கிற நமக்கு இன்பமான ஒரு வாழ்க்கை கிடைக்கிறதா என்றால் அதுதான் இல்லை.
அப்படி வாழ நினைக்கிற நமக்கு இன்பமான ஒரு வாழ்க்கை கிடைக்கிறதா என்றால் அதுதான் இல்லை.
அதற்கு காரணம் என்ன?
அதற்கு காரணம் என்ன?
இந்த உலகத்திலே பிறந்து இறந்து இருக்கக்கூடியது போன்ற ஒரு நிலைமையை மீண்டும் மீண்டும் நாம் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறோமே, இந்த பிறவாத நிலையை அடைய நாம் என்ன செய்ய வேண்டும்?
இந்த உலகத்திலே பிறந்து இறந்து போன்ற ஒரு நிலைமையை மீண்டும் மீண்டும் நாம் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறோமே, பிறவாத நிலையை அடைய நாம் என்ன செய்ய வேண்டும்?
அப்ப நம்முடைய வினையின் காரணமாக தான் பிறக்கிறோம்.
அப்ப நம்முடைய வினையின் காரணமாக தான் பிறக்கிறோம்.
அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர், அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம்.
அவரவர் வினை வழி அவரவர் அவரவர் அனுபவம்.
அப்ப அவர்களுடைய அனுபவங்களெல்லாம் அவர்களுடைய வினைக்கு ஈடாக கொடுக்கப்படுகிறது.
அப்ப அவர்களுடைய அனுபவங்களெல்லாம் அவர்களுடைய வினைக்கு ஈடாக கொடுக்கப்படுகிறது.
அந்த வினையை
அந்த வினையை